கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூசிக வாகோனே மூலப்பொருளோனே ஸ்கந்த குரு கவசத்தை கலிதோசம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கொதியும் தந்தருள்வாய் கணபதி தாலினையை கருத்தின வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தென்னை ரச்சி திருவீரே ஸ்கந்தா சரணம் சரவண சரணம் சரணமூ சரணம் குருபராசரணம் சரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தா கந்தாசரணமூ தலைத்தானறிந்து நான் தன்மயமாகிறவே கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர் அன்புருவாய் வந்தென்னை ஆற் கொண்ட அறம் பொருள் இன்பம் தீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை கந்த குருநாதா ಶನ್ಮುಗಾ ಸರಣಂ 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 ಸಕಂದಗುರೋ.